கேமராஸ், ஸ்பை கேமராஸ் பத்தி பார்க்க போறோம். முதல்ல ஓரளவு தெரிஞ்ச ஹிடன் கேமராஸ்ல இருந்து நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Number 1, water bottle camera. இந்த வாட்டர் பாட்டில் கேமரா ஆன்லைன்ல சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக குடிக்கிற வாட்டர் பாட்டில் போலவே தண்ணி நம்ம ஊற்றி வச்சுக்க முடியும். அண்ட் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கேமராக்குன்னு தனியாக சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு. அந்த கேமரா கம்பார்ட்மெண்ட்டை நம்ம தனியாக கழட்டி எடுத்து அதில் சார்ஜும் போட்டுக்க முடியும் அண்ட் மெமரி கார்டும் போட்டுக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1080p pixel அளவுக்கு வீடியோஸை ரெக்கார்ட் பண்ண முடியும். அண்ட் இதுல தொடர்ச்சியா 2.5 மணி நேரம் வரைக்கும் வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். கூடவே இதுல மோஷன் டிடெக்ஷன் சென்சாரும் இருக்கு. மோஷன் டிடெக்ஷன் சென்சார் அப்படின்னா என்னன்னா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல யாராச்சும் அசைஞ்சாங்க அப்படின்னா உடனே இதுல இருக்கிற கேமரா வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு பிரபல யூடியூபர் இந்த பாட்டில் கேமராவை பொதுமக்கள் நிறைய கூடுற இடத்துல இந்த பாட்டில் கேமராவை வச்சுட்டு யாராவது இதுல இருக்கிற கேமராவை கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா யாராலுமே இதுல இருக்கிற கேமராவை கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த பாட்டில் கேமரா ஃபேமஸான பிராண்ட் நேம்லயும் வர ஆரம்பிச்சிருச்சு. கூடவே இதை ரிமோட்லயும் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். Number 2, photo frame camera. இந்த போட்டோ ஃப்ரேம் கேமரால டாப்ல இருக்கிற பிளாக் கலர் ஏரியால இதோட கேமரா லென்ஸா வச்சிருக்காங்க. இது நார்மலா பார்க்கும்போது இல்ல தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்மளால பார்க்க முடியாது. கிட்ட போய் உத்து பார்த்தா தான் இதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம் கேமராஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ்ல, ரெஸ்டாரண்ட்ஸ், லாட்ஜஸ்லாம் கூட இருக்கும். இதோட பின்னாடி பக்கம் ஆன் ஆஃப் பண்ற பட்டன், USB connect பண்ற போர்ட் அண்ட் SD card போடுற போர்ட்டும் இருக்கும். இந்த போட்டோ ஃப்ரேம் கேமராஸ் இப்போ நிறைய மாடல்ஸ்ல வருது. இதை நிறைய பேர் கிஃப்டா கொடுத்து அவங்க ரூம்ல நடக்கிறத கூட ரெக்கார்ட் பண்றதா நியூஸ்லாம் வருது. ஸோ நீங்க தங்குற லேடிஸ் ஹாஸ்டல்லையோ இல்ல ஹோட்டல்லையோ இல்ல யாரோ வீட்லயாச்சும் இருந்தாலும் சரி, அங்க இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து உத்து பாருங்க. அதை எடுத்து கூட நீங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதில் கேமரா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து தாராளமா வந்து உடனே வந்து போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இது இன்னொரு மாடல் போட்டோ ஃப்ரேம் கேமரா. இதோட பேனலை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள 720 பிக்சல் கேமரா ஒன்று வச்சிருப்பாங்க. பக்கத்துல on off button, SD card போடுற port and USB port, charging port எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வைஃபைல வந்து ஒர்க் ஆகக்கூடியது. நைட் விஷன் சப்போர்ட் இருக்கு அண்ட் மோஷன் டிடெக்ஷனும் இருக்கு. லைவ் வியூ கூட நம்ம வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன்ல பார்த்துக்க முடியும். Number 3, screw camera. இந்த ஸ்க்ரூ கேமரா பார்க்கறதுக்கு நார்மலான ஒரு ஸ்க்ரூ போல தான் இருக்கும். ஆனா இதோட சென்டர்ல உத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கதான் அதோட கேமரா லென்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ கேமராஸ் அதிகமா லேடிஸோட பாத்ரூம் டாய்லெட்ல தான் வைக்கப்படுதான். இந்த ஸ்க்ரூ கேமரால வைஃபை சப்போர்ட் இருக்கிறதுனால அங்க நடக்கிறத அவங்க லைவா பார்க்கவும் முடியும், அதை ரெக்கார்டும் பண்ண முடியும். இது போல ஸ்க்ரூ கேமரா பப்ளிக் பாத்ரூம்லயோ இல்ல லேடிஸ் டாய்லெட்லயோ இல்ல நீங்க தங்கியிருக்கிற ரூம்லயோ விண்டோல இல்லனா கதவுல இல்ல டோர் கைப்பிடில எங்க வேணாலும் இருக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உடனே இதை போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நம்பர் 4, ஓடோனில் கேமரா. இந்த ஓடோனில் கேமரா பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம பாத்ரூம்ல யூஸ் பண்ற ஓடோனில் போலவே இருக்கும். யாராவது புதுசா பாத்ரூமுக்கு வந்தாங்க அப்படின்னா இது ஒரு உண்மையான ஓடோனில் அப்படின்னு தான் நினைச்சுப்பாங்க. இதுக்குள்ள கேமரா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்க முடியாது. சோ நீங்க போற பாத்ரூம்ல ஓடோனில் இருந்துச்சு அப்படின்னா அதை அசால்ட்டா எடுத்துக்காம அதை எடுத்து கேமரா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இதுல கேமரா லென்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு இடத்துல கேமரா லென்ஸ் வந்து வைக்கிறாங்க. அதுல பிங்க் கலர்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கேமரா லென்ஸ் வந்து இருக்கு. இந்த பாக்ஸ்க்குள்ள சார்ஜிங் கேபிள் இருக்கு, கூடவே மெமரி கார்டும் போட முடியும். அண்ட் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு, கூடவே LED இண்டிகேட்டரும் இருக்கு. அண்ட் முக்கியமா இதுல வைஃபை சப்போர்ட் இருக்கிறதுனால இதை வச்சு அங்க நடக்கிறத லைவாவே அவங்க போன்லயே பாத்துக்க முடியும். Number 5, shampoo bottle camera. நீங்க குளிக்கிற பாத்ரூம்ல ஷாம்பு பாட்டில் இருந்தா அதையும் கண்டுக்காம இருக்காதீங்க. அதை பார்க்க உண்மையான ஷாம்பு பாட்டில் போலவே இருக்கும். ஆனா அதுல பாதி அளவுக்கு தான் ஷாம்புவை ஃபில் பண்ணிருப்பாங்க, மீதி பார்ட்ல கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஷாம்பு பாட்டில்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ஸ்ல தான் வருது. ஏன்னா அப்பதான் அதுல இருக்கிற கேமராவை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. என்னடா நீ சொல்றதை பார்த்தா இனிமே எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டு நோண்டி பார்க்கணும் போலவே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
ஆனா அதுதான் உண்மை. நம்ம வீட்டை தவிர நம்ம வேற எங்கேயுமே எதையுமே வந்து நம்ப முடியாது. நம்ம எதுலலாம் அதிகமா சந்தேகப்பட மாட்டோமோ அதுல தான் இப்போ ஹிடன் கேமராஸை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஷாம்பு பாட்டிலால தொடர்ச்சியா 19 மணி நேரம் வீடியோஸை ரெக்கார்ட் பண்ண முடியும். அண்ட் இதுல வைஃபை சப்போர்ட் இருக்கிறதுனால லைவாவே வீடியோ அவங்க பார்க்கவும் முடியும். இந்த ஷாம்பு பாட்டில் கேமராக்கு ரிமோட் கண்ட்ரோல் மூலியமாவும் ஆன் ஆஃப் பண்ண முடியும். Number 6, toilet camera. June மாசம் 2018 டெக்ஸஸ்ல இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஒன்றுல இருக்கிற டாய்லெட்டுக்கு ஒரு லேடி போயிருக்காங்க. அந்த டாய்லெட் கிளாசெட்ல என்னமோ ஒன்று இருக்கிறதா கவனிக்கிறாங்க. அதை எடுத்து அவங்க பார்க்கும்போது தான் தெரியுது, அதுல அவங்க கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க வித் பேட்டரி சப்போர்ட்டோட. இந்த டாய்லெட் கேமரா லேடிஸ் யூஸ் பண்ற டாய்லெட்ல தான் அதிகமா வைக்கப்பட்டிருக்கு. இதை உடனே அந்த லேடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதும் இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணது யாருன்னு போலீஸ் சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவரோட பேரு டிஜே பால் ஹஸ்லர். இவர் லேடிஸ் டாய்லெட்ல கேமரா ஃபிக்ஸ் பண்றதே தான் வேலையாவே வச்சிருக்காரு. இவர் இது போல நிறைய ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற லேடிஸ் டாய்லெட்ல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு. போலீஸ் அந்த ஹோட்டல் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது இவர் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட் வர கேப்ல போயிட்டு லேடிஸ் டாய்லெட்டுக்குள்ள கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு. Number 7, clock camera. இதை பார்க்கறதுக்கு சாதாரணமாக செவுத்துல மாற்ற ஒரு கடிகாரம் போல தான் இருக்கும். இதுல கேமரா இருக்குன்னா யாராலையுமே நம்ப முடியாது. அண்ட் இதுல கேமரா இருக்கா நம்ம செக் பண்ணும்போது கூட இதுல இருக்கிற கேமரா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இதுல கேமரா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கிற 10ஆம் நம்பர்ல பார்த்தீங்கன்னா அங்கே தான் கேமரா வச்சிருக்காங்க. இதை வால் கிளாக் மாடல்ல செஞ்சிருக்கிறதுனால இதை ஈஸியா நம்மளால எட்டி தொடக்கூட உயரத்துல வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப தூரத்துல உயரத்துல தான் வச்சிருப்பாங்க. அதனால இதுல கேமரா இருக்கான்னு நம்ம செக் பண்ணாமலே விட்டுருவோம். இதோட பின்னாடி பக்கத்துல தான் on off button, memory card போடுற பட்டன் எல்லாமே இருக்கும். அண்ட் இதுல வைஃபை சப்போர்ட் இருக்கிறதுனால லைவாவே அவங்களால ஹெச்டி வீடியோ பார்த்துக்க முடியும். இதே கிளாக் கேமரா டிஜிட்டல் மாடல்லையும் இருக்கு. இதுல இந்த பிளாக் கலர் ஏரியால தான் அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ டிஜிட்டல் என்ன, அனலாக் என்ன, எல்லாத்துலயுமே கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. Number 8, charger adapter camera. இந்த சார்ஜர் அடாப்டர் கேமரால பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளால சார்ஜும் போட்டுக்க முடியும். அண்ட் அதோட பேனலை கழட்டணும் அப்படின்னா உள்ள பார்த்தீங்கன்னா கேமராவும் கொடுத்துருப்பாங்க, எஸ்டி கார்டு போடுற ஸ்லாட்டும் கொடுத்துருப்பாங்க. இதை டைரக்டா நம்ம பவர் சாக்கெட்ல கனெக்ட் பண்ணிருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா இதுக்கு சார்ஜ் நம்ம போட தேவையில்லை. ஸோ 24 ஹவர்ஸும் இது ஆன்லேயே இருக்கும். இதுல night vision camera, motion sensor, WiFi support இது எல்லாமே இருக்கு. அடுத்த தடவை நீங்க எங்கேயாச்சும் போய் தங்கும்போது அங்க இது போல சார்ஜர் இருந்துச்சு அப்படின்னா அதுல கண்டிப்பா கேமரா இருக்கும், எடுத்து செக் பண்ணி பாருங்க. Number 9, tissue box camera. இந்த டிஷ்யூ பாக்ஸோட சென்டர்ல ஒரு கேமரா இருக்கும். இது ஹெச்டில வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணக்கூடியது. இதால 12 மணி நேரம் தொடர்ந்து வீடியோஸை ரெக்கார்ட் பண்ண முடியும். டிசம்பர் 2017 டேன் ஸ்விட்சன்ங்கிறவர் இந்த டிஷ்யூ பாக்ஸ் கேமராவை லேடிஸ் பாத்ரூம்ல வச்சு அங்க இருக்கிற பெண்களை வீடியோஸும் போட்டோஸும் எடுத்திருக்காரு. ஒரு பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு அதுல இருக்கிற கேமராவை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்ல